தாம்பரத்தில் தனியார் உடற்பயிற்சி கூடம் சார்பில் மகளிர் தினத்தை முன்னிட்டு மற்றும் புதுச்சேரியில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டதை கண்டித்து விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு தாம்பரம் அகரம் தென் சாலையில் உள்ள தனியார் உடற்பயிற்சி கூடம் சார்பில் மகளிர் தினத்தை முன்னிட்டு மற்றும் புதுச்சேரியில் சிறுமியை பாலியல் பலாத்காரம் வன்கொடுமை செய்து கொலை செய்து கண்டித்து விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி உடற்பயிற்சி கூட நிறுவனர் அந்தோணி தலைமையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் ஆண்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கருப்பு ஆடை அணிந்து மாரத்தான் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 5 கிலோமீட்டர் தொலைவில் பேரணியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த நிகழ்வில் 100க்கும் மேற்பட்டோர் உடன் இருந்தனர்.